வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு பாருங்க, காலங்கள் செல்ல செல்ல நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் என்ன, நம்ம பண்டைய உணவுகளை பூரா நீக்குனது, புதுசாக தேவையில்லாத உணவு சாப்பிட்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால் உடல்நிலை பல வழியில் பாதிக்கப்படுது. அந்த வழியில் பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, சர்க்கரை வியாதி அதிகமாகுது, தேவையில்லாத உடல் அசௌகரியங்கள் அவ்வளவும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் உடம்புல மூட்டு வலி, கால் வலி, இடுப்பு வலி, கை வலி, கழுத்து வலி, எங்கெங்கெல்லாம் ஜாயின்ஸ் இருக்குதோ அங்கே பூரா வலிகள் ஜாஸ்தி ஏற்படுகின்றன. இப்போது நம்ம ஒரு ஐயாவை பார்க்க போகிறோம். எவ்வளவு நாள் தேய்ந்து போன மூட்டாக இருந்தாலும், ரெண்டு காலில் மூட்டுகளாக இருந்தாலும் விரைவில் குணப்படுத்திடலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறது இப்போ நம்மக்கிட்ட அவரை பார்த்து நம்ம கேட்க போகிறோம். அவர் பேர் வந்து கார்த்திக், namakkal மாவட்டத்தில் பிரம்மாண்டபாளையம்ங்கிற ஊரில் இருக்கார். அவர் ஏற்கனவே சிவசக்தி வர்மக்கலைன்னு வச்சிருக்காரு. அவரை பார்ப்போம், அவர் என்ன விவரம் சொல்கிறாருன்னு கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த தேய்ந்து போன மூட்டுக்களை வெகு விரைவில் குணப்படுத்தலாம்.
வணக்கம் ஐயா. ம்.
மூட்டுன்னா அதில் எலும்பு தேஞ்சு போச்சுன்னு அர்த்தம். குறுத்தெலும்பு தேஞ்சு போச்சு, அதில் உள்ள ஜவ்வு சைனோவியல் மெம்பரின் தேஞ்சு போச்சு, அதுக்கடுத்து அங்கே ஒரு பசை மாதிரி இருக்கும் synovialfluid, அதுவும் தேஞ்சு போச்சு. இவ்வளவும் தேஞ்சாதான் இந்த மூட்டு கடக்கு கடக்கு கடக்குன்னு சத்தம் வரும். இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது உண்மை. இதை எவ்வளவு நாளானாலும் அதை குணப்படுத்தலாங்கிறீங்களே, அந்த ஒரு உண்மையை கொஞ்சம் தெளிவாக விவரமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லுங்க ஐயா.
சொல்லலாம். அது அனைவருக்குமே இன்னைக்கு மூட்டு வலி இருக்குது.
ம்.
சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும். சின்ன வயசு வயசானவங்களுக்கு தான் இருக்கும்.
ம்.
இப்போ சின்ன வயசுங்களுக்கே மூட்டு வலிக்குது.
ம்.
இப்போ அவங்க எப்படி மூட்டு எப்படி தேஞ்சு போச்சா?
ம்.
இப்போ மூட்டு வலி வலிங்கிறது சின்னங்க பெரியங்க பாகுபாடு இன்றி அனைவருக்கும் நீ வலி இருக்குது.
சரி.
அந்த வயசானி வரக்கூடிய வலிங்கிறது அந்த மூட்டு வந்து சத்தம் வரும், பேரிங் மாதிரி கடக்கு முடக்கு சவுண்டு வருது.
ம். ம். ம்.
சில பேருக்கு முட்டி வீங்கியிருக்கும், பயங்கரமாக வீங்கியிருக்கும்.
ம். ம்.
சில பேருக்கு எந்த வீக்கமும் இருக்காது, சத்தம் வராது, ஆனால் வலி மட்டும் இருக்கும்.
சரி.
இப்படி மூணு விதமான வலி இருக்குது.
ம்.
மூணு விதமான முட்டி வலி இருக்குது. இப்போ இந்த முட்டி வலியில் ஒன்று ஃபஸ்ட்டு இது பார்ப்போம். இதுனா அந்த சவுண்டு வரும், வலி இருக்கும், காலை நீட்டினா மர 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 மரம் சவுண்டு கேட்கும், காலை மறக்கும்போது மர மரம் சவுண்டு கேட்கும். அவங்களுக்கு வந்து நீர்லாம் எதுவும் இருக்காது, கால் ஒட்டி தான் இருக்கும், ஆனால் வலி சரியான வலி இருக்கும். அவங்களுக்கு lubrication உள்ள dry ஆயிடுச்சு. அது என்ன ஆகுதுன்னா யூரியா வந்து உடம்புல அதிகமாக சேர சேர இந்த மாதிரியான இந்த லூப்ரிகேஷன்லாம் உடம்புல குறைய ஆரம்பிச்சிடும். உடம்புல இருக்கக்கூடிய lubrication உடம்பு எடுத்துக்கும். இப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு அந்த நடக்கும்போது சரியான வலி இருக்கும், காலை நீட்டினாவே வலிக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒத்தடம் கொடுத்து வறுமை புள்ளி மட்டும் ஆக்டிவேஷன் பண்ணி விடணும்.
எந்த மாதிரி ஒத்தடம், என்னென்னலாம் அந்த ஒத்தடத்துல சேர்க்கணும்?
அதாவது வேலிப்பருத்தி, தழுதாழை, முடக்கத்தான், இது வாதநாராயண இதெல்லாம் வேப்பனில் வதக்கி துணியில் வச்சு கட்டி அதில் ஒத்தடம் கொடுத்தோம்னா கொடுக்கும்போது அந்த மூட்டு வந்து இலக்கம் கொடுக்கும்.
மூலிகைகள்? ம் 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 அந்த மூட்டுக்கு ஒத்தடம் கொடுக்கணும். ம் சரி.
அந்த சூட்டில் இலக்கம் கொடுக்கும்.
ம்
அது பிறகு பார்த்தீங்கன்னா எறும்பு வெண்ணெய், எறும்பு அமுக்கரா வேறு, வசம்பு, யானத்து புளி, இதை போட்டு காய்ச்சி அந்த எண்ணெய் மேலே பூசிட்டே வரணும்.
ம் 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 எருமை வெண்ணெய், யானை திப்பிலி, அமுக்கரா வேறு, வசம்பு, இந்த நாளையும் சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயில் ரெடி பண்ணணும்.
ஒத்தடம் கொடுத்துட்டு அந்த எண்ணெய் மேலே பூசிட்டே வரணும். அமுக்கரா வேறு, வசம்பு, ஆமாம் ரெடி பண்ணணும்.
சரி.
இது மேலே பூசிட்டே வரணும்.
ம்
வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு பூமி சக்கரை கிழங்கு, நாட்டுக்கோழி வெள்ளைக்கரு, நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கரு, ஆவார இலை,
ம் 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 ம்
உளுந்தம் பருப்பு, உளுந்தம் பருப்பு நல்லா பவுட்ரு பண்ணிடணும்.
ம் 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 ம்
ஆவார இலை நைஸாக அரைச்சிடணும். இந்த பூமி சக்கரை நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். இது மூணையும் ஒன்றா கலந்துட்டு இந்த வெள்ளை நாட்டுக்கோழி வெள்ளைக்கரு அதில் விட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ம் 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 ம்
மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி பத்து போட்டுடணும். பத்து போட்டோம்னா அந்த உள்ள இருக்கக்கூடிய லூப்ரிகேஷனையும் உள்ள இருக்க ஜவ்வையும் வளர்ச்சி தூண்டும்.
ம்
இது வெளிப்பூச்சி பண்ணுறது.
சரி.
உள்ளே வந்து பருத்திப்பால் காலைல சாயங்காலம் காலைல சாயங்காலம் கண்டிப்பாக 60 நாள் 2 மாதம் கண்டிப்பாக கொடுக்கணும், சாப்பிடணும்.
ம் பருத்திப்பால் சாப்பிடணும். சரி.
பருத்திப்பாலும் உளுந்துங்கஞ்சி, வெந்தயக்களி, இந்த பிரண்டை சட்னி, இதெல்லாம் உள்ளே எடுத்துக்கணும்.
ம் ம் சரி
வெளியே இதை பண்ணிக்கணும்.
சரி.
அப்படி இருந்தானா ஒரு 5 நாள்லேருந்து வலி அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓ, வலி குறைய ஆரம்பிச்சிடும்.
வலி குறைய ஆரம்பிச்சிடும்.
சரி.
ஒரு 60 நாள் அதிகபட்சம் 90 நாளில் முழுவதுமாக சரியாகி வந்துடுவாங்க.
ம் அந்த எலும்பு தேஞ்ச எலும்பு வளர்ந்துருமாய்யா?
நல்லா அந்த அதாவது எலும்புலாம் தேயாதுங்க, lubrication குறைஞ்சிரும்.
ஆ, அதான் குருத்தெலும்பு தேஞ்சு போயிருங்கிறாங்களே.
ஆமாம், அதெல்லாம் இல்லை, அந்த lubrication அந்த உள்ள ஜவ்வு மாதிரி இருக்கும், பசை, அந்த பசை சளி போன்ற ஒரு திரவம் இருக்கும்.
ஆ சரி. ஆ
அந்த திரவம் வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆச்சுன்னா இங்கே வலி இருக்காது.
சரி
அது இல்லாதனால தான் வறண்டு போகுது கால், வறட்சியானால தான் அந்த வலி வந்துடுது.
சரி சரி சரி.
அது உங்களுக்கு சரியாயிரும்.
இப்போ அந்த உள்ள தினசரி பருத்திப்பால் சாப்பிட்ற 2 நாள் காலையில சாயந்தரம் சாப்பிட்றதுனாலையும் மேலே நீங்கள் சொன்ன அவ்வளவும் ரெடி பண்ணி அந்த பத்து போடுறதுனாலையும் நல்ல இறுகிருமங்கிறீங்க.
ஆமாம், அந்த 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 கால் சவுண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அப்படியே குறைய ஆரம்பிக்கும்.
சரி
சவுண்டு உள்ளே வந்து இந்த பத்தின்னு பார்த்தீங்கன்னா புளி சேர்த்தக்கூடாதுங்க.
சரி.
புளி சேர்த்துனாங்கன்னா அந்த மருந்து வேலை செய்யறது குறைஞ்சிரும்.
அதாவது இந்த 60 நாளையிலே 90 நாளைக்கு அவங்க புளி மட்டும் சேர்க்கக்கூடாது, வேறு எந்த ஆகாரமும் சாப்பிட்டுக்கலாம்.
புளி சேர்த்தக்கூடாது. ஆமாம், புளி சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
இப்படி இருந்தோம்னா ஒரு 60 நாளையிலேருந்து 90 நாளைக்குள்ள எப்படி கடக்கு புடக்குன்னு சத்தம் கேட்டாலும் அந்த முட்டை நல்ல முறையில் கவனப்படுத்திடலாம்.
கேட்டாலும் குணப்படுத்திடலாம்.
ஏன் வயசானவங்களே நல்லா கேட்டுக்கிடுங்க. வயசானவங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ 15 வயசுக்காரன், 20 வயசுக்காரன், 30 வயசுக்காரன், 5 வயசுக்காரன் கூட வருது. இந்த ஐயா இவ்வளோ அற்புதமாக அந்த மூட்டு வலியை குணப்படுத்தலான் இருக்காங்க. ஐயா ஃபோன் நம்பர் போட்டிருக்கிறோம். ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அவர் விவரமாக சொல்லி அதுக்கு தேவையான மருந்துகளையும் அனுப்பி வச்சிருவார். தயவுசெய்து தேவையில்லாமல் மூட்டை ஆப்ரேஷன் பண்ணி பாதிக்க வச்சு செலவை நிறையா செஞ்சுக்கிடாதீங்க. வேறு வழி இல்லைன்னா மூட்டை ஆப்ரேஷன் பண்ணுறது பண்ணித்தான் ஆகணும். பட் இந்த மாதிரி சுலபமான முறைகள் இருக்கும்போது அந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள் செய்ய வேண்டாம் இந்த ஐயா நினைக்கிறாரு. அப்போது மூட்டு ரொம்ப வலி எடுக்கிறவங்க, அந்த குருத்தெலும்பு தேஞ்சவங்கெல்லாம் ஐயா கார்த்திக் சொன்ன யோசனையை கேட்டு அதுபடி நடந்தீங்கன்னா எவ்வளவு நாள்பட்ட மூட்டு தேய்மானம் இருந்தாலும் 60 நாளையிலேருந்து 90 நாளைக்குள்ளே குணப்படுத்தலாம் அற்புதமாக சொல்லியிருக்காரு ஐயா. உங்களுக்கு மறுபடியும் Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.